Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உன்னிடத்தில் சவால் விட்டு சொல்கிறேன். ஆம் செல்லமே, இதை கேட்ட இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே உனக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கப் போகிறது. உன் சாயப்பா சொல்வதை இப்பொழுது நீ நம்ப மறுப்பாய். ஆனால் நடந்தபின் சாயி சாயி என்று எனக்கு நன்றி கொண்டு நன்றி சொல்லிக்கொண்டே இருப்பாய் என் செல்லமே. என் செல்லமே, நீ வெகு நாட்களாக எந்த ஒரு செய்திக்காக நீ என்னிடத்திலிருந்து காத்து கொண்டிருந்தாயோ, இதோ அந்த செய்தி உனக்கு வந்து சேர்ந்து மனதை குளிரச் செய்யப் போகிறது. வெகு அருகில் உனக்கான நல்ல செய்திகள் இதோ எல்லாம் வரப்போகிறது. போராட்டம் போராட்டம் என போராட்டத்திலேயே வாழ்க்கை முடிந்து விடுமோ என்று நீ பதைபதைத்து கொண்டிருந்தாய். நீ எதை பற்றியும் நினைக்காமல் உன் கடமைகளைச் செய். உன் பிரச்சனையை என் கால்களில் பதித்துவிடு. என்னிடம் உன் வேண்டுதலை ஒரு முறை, ஒரே ஒரு முறை சொல்லிவிட்டு உன் வேலையை செய்ய ஆரம்பித்து விடு. பிறகு உன்னுடைய கஷ்டம் எப்போதும் உனக்கு துன்பத்தை தானே தருகிறது என்று நீ சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். என் செல்லமே, உனக்கான கஷ்டத்தை நீ பெரிதாக நினைத்து கொள்ளாமல் எதையும் இலகுவாக கடந்து விடுவோம் என்ற நம்பிக்கையை மட்டும் வைத்துப்பார். நிச்சயமாக உனக்கான வெற்றி திருப்பம் உன்னை தேடி வரும். உன் சோதனையை ஒருபோதும் உன்னை மூழ்கடிக்கும் அளவுக்கு இந்த சாயப்பா விட்டுவிட மாட்டேன் என் செல்லமே. சோதனை என்று நீ இப்போதிருக்கும் நிம்மதியை இழந்து விடாதே. ஏனென்றால் எல்லோருடைய வாழ்விலும் சந்தோஷங்கள் மட்டும் இருந்தே இருக்கவே இருக்காது. துன்பங்களும் சோகங்களும் சந்தோஷங்களும் என்ன நிறைந்தது தானே வாழ்க்கை. அந்த சோதனையை கடந்து வருவது தானே வாழ்க்கை என் செல்லமே. இப்போது உன் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாய். ஏனென்றால் உனக்கு எந்த ஒரு கஷ்டமும் நிரந்தரம் இல்லை. நான் சொல்வது புரிகிறதா? எதை பற்றியும் நீ கவலைப்பட தேவையே இல்லை என் செல்லமே. நிச்சயமாக உன் வாழ்வில் நீ அனுபவித்திருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் விரைவில் காணாமல் போகப் போகிறது என்றுதான் உன்னிடத்தில் சவால் விட்டு இந்த சாயப்பா சொல்கிறேன். நான் சொன்ன ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்திலே உனக்கு அடுத்தடுத்து நல்லது நடக்க ஆரம்பித்து விடும். அதை நீ அந்த சமயத்தில் உணர்வாய், சாயப்பா சொன்னது சரிதான் என்று. நிச்சயமாக கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் இருந்து அந்த துன்பங்கள் எல்லாம் மறைந்து போகும் நிலை உருவாகப் போகிறது. ஆனால் உன்னுடைய அனைத்து ஆசைகளும் நான் ஒவ்வொன்றாக உனக்கு கொடுத்து கொண்டிருப்பேன். நிச்சயமாக கொடுப்பேன் என்பதை அந்த சொன்ன வார்த்தைகள் எப்போதும் கனவாய் போகாது.
நீ கேட்டதை விட பல மடங்கு உனக்கு உன் வாழ்க்கையில் நீ கேட்ட விஷயங்கள் அனைத்தும் நிறைவேற்றப் போகிறேன் உன் சாயப்பா. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, இனி உன் வாழ்வில் உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும்தான் நிறைந்திருக்கும். உனக்கென்று காத்து கொண்டிருக்கும் ஒன்று உன்னிடம் நிச்சயமாக வந்து சேரும். அது இன்றாக இருக்கலாம், நாளையாக இருக்கலாம், ஏன் இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் உனக்காக வந்து சேர்ந்தும் நிச்சயமாக அது நிச்சயமாக கிடைக்க வேண்டிய நேரத்தில் உனக்கு கிடைத்துவிடும். கஷ்டப்பட்டாலும் சாதகமான தீர்ப்பு தான் உன்னை வந்து சேரும். மனதை மட்டும் தளர்ந்து விடா தளர விடாதே. எந்த குழப்பமும் ஐயமும் வேண்டாம் என் செல்லமே. வேண்டினால் மட்டும் போதாது, அதற்கான முயற்சிகளையும் எடு. மாயை என்னும் கர்ம வினையால் சூழும்போது என் மனம் கலங்குகிறது, கவலைப்படாதே. உனக்காக உன் வாழ்க்கைக்காக எந்த வல் எந்த எல்லை வரைக்கும் நான் கடந்து செல்வேன். புத்துணர்வுடன் வாழ செய்யும் காரியங்களை பிடித்து மகிழ்ச்சியோடு செய். அதற்கான பலன் உன்னை தேடி வரும் நிச்சயமாக. நினைத்தது நடக்க சில காலதாமதமாகுவதால் நீ தடுமாறுகிறாய். உன் தடுமாற்றத்தால் அலைக்கழித்து உன் மனதை ஒருநிலைப்படுத்தாமல் உழட்டுகிறது. கலங்காதே, இப்போது தருவதற்கு நானும் பெறுவதற்கும் நீயும் தய நீயுமாய் தயாராக இரு. உன் மனதை என் மீது திருப்பு. உன் அனைத்து வேலைகளையும் உன் சாயப்பா நான் சரி செய்து விடுவேன். கவலைப்படாதே என் செல்லமே. நீ என்கிட்ட வேண்டி விரும்பி கேட்ட ஒரு விஷயத்தை உனக்காக முடித்து கொடுக்கவும் அதை நல்லபடியாக நடத்தி வைப்பதற்காகத்தானே நான் உன்னிடத்தில் வந்திருக்கிறேன். என் செல்லமே, உன் தேவைகள் அனைத்தையும் நான் அறியாமல் இல்லை. உன் கஷ்டத்தை போக்கி உனக்கு வேண்டியதை கொடுத்து நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்தத்தான் போகிறேன். நீ நல்ல உடல் நலன் பெற்று மன நிம்மதியோடு வாழ்வதற்கு உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே நீ கேட்டபடி சிறிதும் மாற்றமில்லாமல் உன் சாயப்பா உனக்கு தரப்போகிறேன் என்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை. இதோ உனது கோரிக்கைகளையும் பிரார்த்தனைகளையும் ஏற்று இப்போதைய உன் இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து உன்னை விடுவிக்கத்தான் உன்னில் உன் அருகில் ஓடோடி வந்தேன். உனது பிரார்த்தனைகள் எல்லாம், நீ என்கிட்ட வச்ச வேண்டுதல் எல்லாமே இப்பொழுது நிறைவேறப் போகிறது. உனக்கு சந்தோஷம்தானே என் செல்லமே? ஏனென்றால் ஏற்றமும் இரக்கமும் நிறைந்தது தானே இந்த வாழ்க்கைங்கிற பாதை. அந்த பாதையில் நீ லாகவ லாவகமாக கஷ்டமில்லாமல் பயணம் செய்ய உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். இந்த உலகத்தில் வாழுகிற எல்லா குடும்பத்திலும் எல்லா சூழலிலும் ஒரே மாதிரி இருக்காது தானே. அன்பு, பாசம், தேடல், வளர்ச்சி, தொழில், குடும்பம், பிள்ளைகள் என்று ஏதாவது பிரச்சனை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கத்தான் செய்கிறது.
அப்படியெல்லாம் இருக்கும்போது உன் கஷ்டம்தான் பெருசென்று நீ ஏன் நினைத்து கொண்டிருக்கிறாய்? அப்படி நினைக்க வேண்டாம். அவரவர் சூழ்நிலையில் அவரவர்களுக்கு கஷ்டம் பெருசாகத்தான் இருக்கும். எனக்கு பெரிதாக தெரியும் கஷ்டம் வெளியிலிருந்து உனக்கு பார்ப்பதற்கு இது என்ன சின்ன பிரச்சனைக்கு இவன் இவ்வளவு அல்லல் படுகிறான் என்று நீ சொல்வாய். ஆனால் உனக்கென்று ஒரு கஷ்டம் வரும்பொழுது நான் அதை பார்க்கும் பொழுது இதே மாதிரி தான் நானும் உனக்கு சொல்வேன், இதுதானப்பா வாழ்க்கை, இதுதான் எல்லோருடைய சூழலும் இப்பொழுது இப்படித்தான் இது நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகள் அப்படி என்று வரும்பொழுது எல்லோரும் பதபதைக்கிறார்கள், என்ன செய்வதென்று தெரியாமல் முழித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயத்தில் சாயி என்னை காப்பாற்றுங்கள் என்று என்னை மன்றாடி என்னை அழைக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உன்னிடத்தில் உன் சாயப்பா உன் வேண்டுதல்களை கேட்டு ஓடோடி வருவேன். அந்த சமயத்தில் நீ கேட்டதை எல்லாம் ஒரு இன்னும் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்திலே உனக்கு நல்லது நடக்கும் என்று நான் சவால் விட்டு சொல்கிறேன் அல்லவா? நான் சொல்வதை கேட்க மறுப்பாய், ஆனால் அதுதான் உண்மை. ஏனென்றால் ஒவ்வொன்றாக உன் வாழ்வில் அடுத்தடுத்து நிகழும் நிகழ்ச்சிகளை பார்த்து நீ அந்த தருணத்தில் உணர்வாய், சாயப்பா சொன்னது சரிதான், இதோ நமக்கு ஒவ்வொன்றாக நல்லது நடக்கும் நிலையில் நாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம், நல்லது நடக்க ஆரம்பித்து விட்டது என்று என்னை மனதார சாய்க்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய் என்னுடைய ஆலயத்திற்கு. புரிகிறதா என் செல்லமே? இதற்குத்தான் உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.